என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 2016ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனல் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட 2016, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 8 வருஷமாக நான் உங்களோட பயணிக்கிறேன். உண்மையிலே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ வருஷம்லாம் ஒரு YouTube சேனல் வந்து நடத்த முடியாதுன்னு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அப்பா என்னை இன்னமும் அதோட பயணிக்க வச்சிருக்கிறாரு. அதோட ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னா, 3000 வீடியோ போட்டிருக்கிறேன் சார். உண்மையிலேயே 3000 வீடியோ போட்டிருக்கிறேன். யாருமே அதை போட்டிருப்பாங்களான்னு டவுட்டு. ஆனால் 3000 வீடியோ போட்டது பெருசு இல்லை, பாபாவை பற்றி மட்டும் போட்டது தான் பெருசு. பாபாவை பற்றி மட்டும்தான் இந்த 3000 வீடியோவெல்லாம் போட்டிருக்கிறேன். 3012 இன்னியோட வந்திருக்கு. உண்மையிலேயே இது ஒரு பெரிய சாதனையாக தான் நான் நினைப்பேன். உண்மையிலேயே இது அப்பா கொடுத்த சாதனை. நிறைய பேர் நிறைய பண்ணுவாங்க, கொஞ்சம் நல்லா காண போயிடுவாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவ்வளோ வருஷமாக தொடர்ந்து 3000 வீடியோவுக்கு மேலே போட்டு இருக்கிறேன்னா அப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் இது நடந்திருக்கு. 8 வருஷமாக YouTube சேனல் வச்சுருக்கிறீங்க, சந்தோஷம். 3000 வீடியோவுக்கு மேலே போட்டுருக்கிறீங்க. இது நான் சாய் பிரார்த்தனை சேனலில் மட்டும்தான். ஆன்மீக சாய் சேனலில் 1000, மொத்தம் 4000 வீடியோ பாபாவை பற்றி மட்டுமே போட்டிருக்கிறோம். நீங்கள் 8 வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா 365னா 2952 நாள் தான் வரும். ஆனால் அதுக்கு மேலேயே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லை, ஒரு நாளைக்கு அதிகமாக வீடியோ போட்ட மாதிரி தான் இருக்குது. இதில் கடுமையான உழைப்பும் இருக்குது சாய்ராம். நான் வீடியோ போடுறது எப்படி போடுவேன்னு எனக்கு தெரியும். ஒரு சாதாரண ஃபோனில் தான். இதுக்குன்னு நமக்கு சைடு எஃபெக்ட்டு, ஒரு மைக்கு, அல்லது நமக்கு யாராவது வீடியோ எடுத்து எடிட் பண்ணி கொடுக்கறது, இப்படி எந்த ஒரு வேலையுமே இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேனே, சாதாரண இந்த ஃபோன், இந்த மாதிரி ஃபோனில் தான் இவ்வளோ நாளாக நான் இந்த வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன். இப்பயாவது பரவாயில்ல, கொஞ்சம் கேமரா குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி. முன்னாடிலாம் சாதாரண ஃபோன். அதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, உண்மையை பேசினா நிலைச்சி நிற்போம். பொய்யும் புகட்டும் பேசி அளவுக்கு அதிகமாக பேசியிருந்தால் நம்மளால் நிலைக்க முடியாது. அதுதான் உண்மை. அப்பா சொன்ன வார்த்தை, உண்மையை பேசுகிறா நீ நிலைச்சி நிற்பேன்னாரு. உண்மையை இப்பயும் பேசுகிறேன், நிலைச்சி நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒரு சோர்வு இல்லாமல் இன்னமும் என்னோட பயணிக்கிற நிறைய சாய் பக்தர்கள் இருக்கிறாங்க, நிறைய சாய் குடும்பம் இருக்கிறது.
8 வருஷமாக போட்டு என்னத்தை சம்பாரிச்சிருப்பேன்? நல்ல உள்ளங்களை சம்பாதிச்சிருந்தேன். நான் 8 வருஷமாக நான் YouTubeல சம்பாதிச்சது நல்ல உள்ளங்களை மட்டும், நல்ல குடும்பங்களையும் நான் சம்பாதிச்சிருக்கிறேன். என்னை சுற்றி நிறைய சாய் குடும்பங்கள் இருக்குது. உண்மையிலேயே நான் சம்பாதிச்ச பணம் அது மட்டும்தான். ஏன்னா நீங்கள் இப்போ கூட நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தை வந்து பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம பிரார்த்தனை மையத்தை வந்து பார்த்தவங்க சாயனா நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களா? அங்கே தான் இருக்கிறேன். அப்பா அங்கே தான் வந்தார். 13 வருஷமாக அங்கே தான் இருக்கிறார் அப்பா. நான் இப்போ சம்பாதிச்ச சொத்து அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நல்ல குடும்பங்களையும் நல்ல சாய் நல்ல உள்ளங்களையும் அவங்க சொல்கிற அந்த வார்த்தை, சாயனா நீங்கள் பிரார்த்தனை பண்ணதில் என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு அப்பா கொடுத்த மிகப்பெரிய சொத்து. ஏன்னா என் கூட 8 வருஷமாக பயணிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையிலே நிறைய சாய் சகோதரிகள் 5 வருஷமாக பயணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க. பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை சாய்ராம். 1000 பணம் காசு சம்பாதிக்கலாம். பொய் சொல்லி நானே இந்த 8 வருஷத்தில் உங்களுக்கு அந்த பரிகாரம் பண்ணுறேன், எனக்கு காசு கொடுங்க, 50,000 கொடுங்க, 1,00,000 கொடுங்க அப்படி ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி நான் சம்பாதிச்சிருந்தேன்னா என்னுடைய வீடும் மாறி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, சாயனா நிறைய பேர் நான் போய் ஏமாந்துருக்கிறேன். அவங்க முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தா இப்படி இருக்கிறாங்க, அப்புறம் போய் பார்த்தா அவங்க பெரிய ஃப்ளாட் வாங்கிட்டு இருக்கிறாங்க, சொந்த இடம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொன்னவங்க நிறைய பேர். எவ்வளோ இடம் வாங்கினாலும், எவ்வளோ சொத்து சேர்த்தாலும், எவ்வளோ பணம் நம்ம கையில் இருந்தாலும் கடைசியில் நம்மக்கிட்ட போகும்போது ஒன்றும் இல்லை. அப்பா எனக்கு உணர்த்தினார், ஒன்றும் இல்லாத இந்த உலகத்தில் எதுக்கு பொண்ணும் பொருளும் அடிச்சுக்கிற, நல்ல உள்ளங்களை நீ இறந்தினா ஒரு 10 பேர் உனக்காக அழுதா போதும்டா, அதுதான் உண்மையான வாழ்க்கை. நான் இறந்தா யாராவது 10 பேர் கண்ணீர் விட்டு ஐயோ சாயண்ணா போயிட்டாரே சொல்லி யார் அழுகிறார்களோ அதுதான் உண்மையான சம்பாதிப்பு. அதுதான் நமக்கு மிகப்பெரிய சொத்து. கண்ணீர் விட்டு நமக்கு அது சொந்தக்காரங்க அழுவுறது வேற சாய்ராம். சொந்தக்காரங்க எப்பயுமே சரி கடமைக்காக அழுவாங்க. சொந்தம் இல்லாத, ரத்த சொந்தம் இல்லாத யார் அழுகிறார்களோ அவர்கள் தான் உண்மையான சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் அப்பா சொன்னது. உண்மையிலே 3000 வீடியோ போட்டு இருக்கிறேன்னான்னு திரும்பி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரியுது எனக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு பாபா பற்றி பேசணும்னா ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ போடலாம் உண்மையிலேயே. ஆனால் அதுக்கான நேரம் நமக்கு இல்லை. ஏன்னா பாபா பற்றி பேச பேச, அவரோட புகழை பேச பேச, அவருடைய லீலைகள் பேச பேச எனக்கு நேரம் இன்னும் பத்தலை. நம்மளுடைய இப்போ நான் பண்ணி வச்சிருக்கிறேன் நம்ம துவாரகமாயி ஆலயம், அங்கே உக்காந்தேன்னா டெய்லி பேசலாம். டெய்லி நடக்கிற நிகழ்ச்சியே நான் போட்டேன்னா ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடலாம். என்ன எல்லாத்தையும் நானே எடிட் பண்ணணும், நானே கேமரா பண்ணணும், நானே எல்லாமே நானே பண்ண வேண்டிய எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்டு அதெல்லாம் இல்லை. எல்லாம் சொல்லுவாங்க சயனா இந்த மாதிரி எந்த ஒரு எஃபெக்ட்டும் எல்லாமே. நான் பாபாவை பற்றி பேச போகிற உண்மையே, அதுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட்டு, சைடு மியூசிக் இதெல்லாம் தேவையே இல்லையே. அதுதான் உண்மை. 3000 வீடியோ 8 வருடமாக தொடர்ந்து என்னோடு பயணிக்கின்ற சாய் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய பயணம் நீண்ட பயணம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என் கூட வரணும். எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். நான் சம்பாதித்த சொத்து மிகப்பெரிய சொத்து நீங்கள் தான்.
இது அப்பாவுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், என்னோட தொடர்ந்து பயணிக்கிற அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் தெரியும். எனக்கு இன்னும் வேகத்தையும் உடம்புல பலத்தையும் சக்தியும் அப்பா தந்து பாபாவை பற்றி இன்னும் நிறைய வீடியோ போட்டு மக்கள் எல்லோரும் சுபிட்சமாக வாழணும் என்று நான் உங்களோட பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க. நம்மளுடைய வெற்றி விழா அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் சாய்ராம்.